ஆத்ம வணக்கம். இன்னைக்கு yugangalum வாழ்ந்த வாழ்க்கையும் பத்தி பார்க்க போறேங்க. இப்போ நம்ம இருக்கிறது kaliyugam. சோ எல்லாருக்கும் தெரியும் இந்த kaliyugathula நம்ம எப்படி எல்லாம் வாழ்றோன்னு. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த யுகத்துல மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு நம்ம யாருக்கும் தெரியாது. Krishna பிறந்த காலம் எது, ramar பிறந்த காலம் எது, எப்போ இந்த ஜாதி வேறுபாடெல்லாம் வந்ததுன்னு இப்ப பார்க்க போறேங்க. முதல்ல yugangal நேம நான் சொல்லிடுறேன். முதல்ல sathyayugam, therathayugam, துவாபர yugam, kaliyugam. இப்ப நம்ம இருக்கிறது kaliyugam. முதல்ல இந்த சத்திய யுகத்துல எப்படி மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்னா எல்லாரும் தியான நிலையில இருந்தாங்க. குடும்ப விஷயத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணிட்டு மிச்ச நேரத்துல தவம், தியானம் இந்த மாதிரி மேற்கொண்டிருந்தாங்க. எந்த பிரச்சனையும் வரல. அடுத்தது therathayugam. இந்த திரேதா யுகத்துலதான் ramar பிறந்த காலம், ramar வாழ்ந்த காலம் therathayugam. இப்போ இந்த யுகத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அனைவரும், அதாவது தியானத்துல பாதி பேர் இருந்தாலும் பாதி பேர் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக அவங்க இந்த ஹோமங்கள், யாகங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த யுகத்துல கோவில்கள் வரல. அடுத்தது துவாபர yugam. இந்த துவாபர யுகத்துல Krishna வாழ்ந்த காலம். இந்த காலத்துலதான் கோவில்களும் இந்த ஜாதி வேறுபாடும் பார்க்க ஆரம்பிச்ச காலம். இங்க இருந்துதான் மனிதர்களுக்கு பிரச்சனையே ரொம்ப ஸ்டார்ட் ஆச்சு. எந்த யுகத்திலிருந்து? துவாபர யுகத்திலிருந்து. அப்படி என்னன்னா இந்த துவாபர யுகத்துலதான் கோவில்கள் கட்ட ஆரம்பிச்சாங்க. துவாபர யுகத்துலதான் ஜாதி வேறுபாடும் கோவில்கள் வந்ததால நீ கோவிலுக்குள்ள போக கூடாது, நீ தாழ்ந்த ஜாதி, இந்த மாதிரி எல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சாங்க. இங்க இருந்துதான் மனிதனுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ துவாபர யுகத்தை தாண்டி இப்ப நம்ம kaliyugathula வாழ்றோம். இந்த kaliyugathula இன்னும் நிலைமை மோசமா இருக்கு. அப்போ இப்பவே இப்ப இந்த நிலைமை இருக்குன்னா இன்னும் ஒரு இருநூறு வருடங்கள் தாண்டி சத்தியமா இருநூறு சதவீதம் மனிதனுக்கு தண்ணி கூட கிடைக்காம கஷ்டப்படுற காலம் ஆயிடும். எல்லாரும் ஆக்சிஜன் சிலிண்டரை பின்னாடி மாட்டிக்கிட்டு இப்ப ஐசியூ எல்லாம் மூக்குல வச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி திரியவாங்க. இது கண்டிப்பா நடக்குங்க. இப்பவே பல இடத்துல தண்ணிக்கு பஞ்சம் இல்லாம பஞ்சமா இருக்கு. சோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிரியா யோகத்தை பத்தி என்னுடைய குருஜியோட உட்காந்து நேரடியா நான் உங்களுக்கு இந்த கிரியா யோகம் எப்படி கத்துக்கலாம், இதை எடுத்தவுடனே கிரியா யோகம் செய்யலாமா, இல்ல எப்படி இந்த முறையெல்லாம் நம்ம கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி கிரியா யோகா பண்ணணும், இந்த மாதிரி எல்லா டவுட்டும் நான் கேட்க போறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்காக அப்லோட் பண்றேன். ஸோ அவ்வளவுதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்ப்போம். Thank you.